வேண இல்ல நீ வாற போய் எப்டி நான் சொல்லிட்டேனா ஏய் பண்ணிட்டா என்ன இன்சல்ட் கன்சல்ட் இது உங்க வைஃப் தானே ஐயோ ஏன் வைஃப் எதுக்கு நீ சண்டை போடுற இது அது யார நம்ம வீட்ல அங்க என்ன கூப்பிடு

உங்க கவிதைக்கு ரசிகன் ஞாபகம் இருக்குங்களா குட் ஈவினிங் சார் எப்படி இருக்கீங்க இப்போ கொஞ்சம் மூடவுட்டா இருக்க மேடம் மனசை ரிலாக்ஸ் பண்றதுக்கு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிருக்கேன் ஏ சார் என்னாச்சு உடல உனக்கு தெரியாத ஒரு பொண்ணு என்கிட்ட ரொம்ப ரகல பண்ணிடுச்சுங்க எனக்கும் அதே பிராப்ளம் தான் சார் உனக்கு தெரியாத ஒரு ஆளு என்னைய பயங்கரமா கூட ஆன் பண்ணிட்டாரு உங்க கிட்ட பேசிறதுனால எனக்கு சந்தோஷமா இருக்கு थैंक यू थैंक यू மேடம் அப்புறம் மேடம் இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த பட்டி நீங்க அடிக்கடி கலந்துக்கறதா சொன்னீங்களே ஆமா எனக்கு அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரஸ்ட் மேடம் அடுத்த பட்டிமன்றத்துல நான் பேசுற மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுங்க ப்ளீஸ் ஷூர் சார் நிச்சயமா ஹெல்ப் பண்றேன் நீங்க நல்லா பேசுவீங்களா சார் என்ன பத்தி நான் எப்படி பெருமையா சொல்லிக்கிறது ஒரு தடவை மேடல ஏத்தி பாருங்க அப்புறம் நான் எப்படி பேசறே நீங்களே சொல்வீங்க சரி சார் இன்னும் நாலஞ்சு நாள்ல ஒரு நல்ல புரோகிராம் இருக்கு அதுல கண்டிப்பா நான் உங்க பேரை கொடுத்துறேன் தேங்க்யூ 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 ராமகிருஷ்ணன் பிரதர் நல்லா தூங்குது பாட்டி ஹேய் பத்மா பத்மா என்னங்க உங்க friend வேற இருக்காரு இப்ப போய் இதெல்லாம் ஐயோ நான் அதுக்கு கூப்பிடலடி பசி அங்க முடியல அந்த ரெண்டு தோசை எடுத்து வெச்சிருக்கீย அதை கொண்டா பிச்சி போட்டுக்கறேன் உங்களோட பெரிய தொல்லையா போச்சு ஆமாமா

மனநிலை சரியில்லாதவர் இவரை பார்ப்பவர்கள் பைத்தியக்கார் ஆஸ்பத்திரியில் ஒப்படைக்க உம் என்ன பத்திரமா போயிட்டு வாங்க ஆஹ் வேலைக்கு போற புருஷன பொண்டாட்டி வாசல் வரைக்கும் வந்து வழி அனுப்புறாளா செந்தி மட்டா ட போடு போடுட்டும் பாக்கலாம் ஏய் இப்ப எதுக்கு சிரிச்சே நான் சிரிச்ச உனக்கு என்னையா சும்மா போற என்ன பார்த்து நக்கலா சிரிக்குது பிரதர்

யாரு பார்த்தா எனக்கு என்ன பிரதர் நான் கன்சியூமர் கோர்ட் போறது அவளுக்கு தெரியாது என்ன கிரிக்கே நினைச்சிட்டு அவள அவளை பேச்சிருவா பிச்சு நீ வேணா பாருங்க பிரதர் ஏடா சிரிச்சிங்க பைத்தியத்தோட வந்தா சிரிக்காம என்ன பண்றது பைத்தியமா யாரா தோ அதே அதா டேய் அவர் பைத்தியமா தோ போட்டு இத பாரு ஆமா ஓ இத பாத்துட்டு அவ பைத்தியம்னு சொன்னாளா

வீட்டுக்குள்ள போனதும் வீட்டுக்குள்ள போய் நாரடிக்கிறேன்னு வெளியிலயே நார் அடிச்சுட்டான் என்ன ஒன்னு ரெண்டு வாசல பிரதர் வீடு எங்கிருக்கோம்

நமக்கு எதுக்குமா பிரச்சனை தானியமா கூட ஊர்ல இல்ல தயவு செஞ்சு நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கமா மீச வச்ச ஆம்பளையா இருந்தா வாணி வா நீ மீசியா அவ பொம்பள பிரதர் ஏய் மஞ்ச பூசற பொம்பளையா இருந்தா வாடி நீ பிரதர் இப்ப எவையா பொம்பள மஞ்ச பூசற எல்லாம் வேற லெவல்ல தான் ஏய் பிளேடி வா மேன் வெளியே மேனா லேடி ஏய் வாடி வெளியே ஏய் ஐயோ

நான் மட்டும் தனியா தண்ணி அடிச்சிட்டு வந்திருந்தேன் மட்டன் என்ன ஆம்லெட் என்ன என்ன மாதிரி இருந்திருப்பா தெரியுமா கெடுத்துட்டீங்களே பிரதர் வெயிட் வெயிட் பத்மா பிரதருக்கு ஒரு ஜாக்கெட் வேணுமா லுங்கி லுங்கி ஏயா லுங்கி இங்கேயா கட்டுறீங்க இப்படி காட்டுங்கப்பா ஏன்பா பத்மா ஒரு லுங்கி வேணுண்டி லுங்கி வேறயா பிரதர் கல்கட்டா காலி ஆகிட்டா பிரதர் இனி உள்ள போனோம் கசகசன் இருக்கு அங்க பாருங்க ரெண்டு தொங்குது ஆ அய்யய்யோ என்ன தெருவில் படுத்துருக்கே ஆ ஆ வாடி போய் படுத்துருவோம் ஆ